நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுங்க. ரெண்டுமே நல்லா பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, கிளி கொம்பு, லட்சணமான கிடையாது.
ஓகேண்ணே.
லெஃப்ட் சைடில் இருக்கிற கிடையாது பார்த்தீங்கன்னா 4 பல்லு.
Okay brother.
Right சைடில் இருக்கிறது 6 பல்லு.
ம்.
ரெண்டுமே நல்லா பிரம்மாண்டமான கிடையாது, ஜெய் ஜெயண்டிக்காக இருக்க கிடையாதுங்க தான். ரெண்டுமே அந்த ரைட் சைடில் இருக்கிற மாடு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
Okay brother.
Left சைடில் இருக்கிற 4 பல்லும் தலையீத்து மாடு.
ம்.
தலையீத்துல இந்த இடையில பார்த்தீங்கன்னா கரை வந்து ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாம், தாராளமாக கறக்கும்.
ரெண்டு மாடுமே கண்டினியூ எவ்வளோ நாள் ஆகும்?
ரெண்டுமே கண்ணு பார்த்து ஒரு 15 நாள் டைம் ஆகும்ண்ணா.
15 நாள் பிடிக்கணும் பிரதர்.
15 நாள் டைம் ஆகும்.
ஓகே
ரைட் சைடில் இருக்கிற மாதிரி கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர், 18லேருந்து ஒரு 20 லிட்டர் பயப்பட தேவையில்ல. ரெண்டுமே நல்லா நெய் கட்டான மாடு, ரெண்டு நல்ல வெயிட் மாடு, ஹெவி சைஸ் கிடையாதுங்க தான்.
ஓகே ஓகே பிரதர். ரெண்டு மாடுமே எலும்பே தெரியலையேண்ணே.
ரெண்டுமே நல்லா நெய் கட்டான மாடு, ரெண்டுமே நல்லா நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை இருக்கும்.
ம். நல்லா தோரணையான மாடுண்ணே.
ரெண்டுமே நல்லா தோரணான கிடையாது, பால் கொம்பு இருக்கு. ரெண்டுமே வெள்ளை கொம்பு தான்.
10 வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம்.
10 வருஷம் விட வச்சுக்கலாம். ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
Okay okay brother.
இன்னும் 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு வாங்க நாளைக்கு விற்க தேவையில்ல, எந்த பிரச்சனையும் கிடையாது, தரமாக இருக்கும்.
Okay brother.
ரெண்டு ஒரே கட்டுத்தறிக்கு போனால் ரெண்டும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும். 10 பேர் மாட்டை பார்த்தா ஆசைப்படலாம், அப்படி கிடையாதுங்க. இதெல்லாம் ஜம்முன்னு ஹெவி நல்லா நான் வளரணும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. இன்னும் வளரும் பிரதர்?
அப்பதான் வாலியமான வயசே மாட்டுக்கு.
Okay okay brother.
ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
ம்.
பயப்படாதானே 10 வருஷம் வச்சிடலாம். நல்லா முதுகுலாம் பாருங்க, ரெட்டை குறுக்கு மாடு.
இல்லை டாப் குவாலிட்டியான மாடு தானே?
டாப் குவாலிட்டி ஜெர்சியில் கிராஸ் பிரீட், டாப் குவாலிட்டியான மாடு. வெயில் மழை பனிக்கு எல்லாத்தையும் நல்லா தாங்கும். இப்போ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறவங்க பூரா எங்கள் பக்கம் வெயில் நல்லா தாங்குமாம்பாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி கிளைமேட்ல இந்த மாதிரி கிட்ட நல்லா தாங்கக்கூடிய மாடு இதெல்லாம்.
Okay brother.
4 பல்லு 6 பல்லு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. எல்லாம் ஃபேட்டஸ்னாப்லாம் பயப்படாத தேவையில்ல, தூக்கி அடிக்கும் ஃபேட்டஸ்னாப்லாம் ஜம்முன்னு இருக்கணும்.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணா ஃபேஷன்.
அதெல்லாம்
Okay brother.
அதான் ஒரு 45 47 வரைக்கும் ஃபேட்டஸ்னாப் இதெல்லாம் வரும்.
Okay brother.
தரமான மாடு.
ஓகே.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க குணமானத்தை. நல்லா ரெட்டை வை மாட்டி, நல்லா அந்த பை ஃபுல்லாக வரணும்.
சாதுவான மாடுண்ணே. இவ்வளோ பை வைக்கணே.
நல்லா அந்த பை ஃபுல்லாக நல்லா குணமானத்துல அருமையான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
பாருங்க
எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே.
ரொம்ப சாதாரண மாடு. இப்போ 4 புள்ளி கிடையாது, இதையும் குணமானது பாருங்க. இது தலையீத்து தான், ஆனால் இது தலையீத்து மாதிரி குணமானமே இருக்கு. ரெண்டாம் நீத்து மாதிரி தான் இருக்கும் பாருங்க. குணத்தை பாருங்க, ரொம்ப குழந்த மாதிரி இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணே.
இங்க பாருங்க செட்டு 4 பை வரும் பாருங்க.
ஓகே ஓகே பிரதர்.
ரெட்டை வரி மாடி ஜம்முன்னு வரைக்கும் 4 பல்லு தரமான கிடையாது, 6 பல்லு.
நல்லா ஜம்முன்னு வரும் அப்படிதானே?
ரெண்டும் கலர் பேட்சில் ஒரே மாதிரி தான், அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும் ரெண்டுமே.
ஓகே பிரதர்.
ரெண்டும் ஒரே ஒரே கட்டுத்தரைக்கு போனால் ரெண்டு மாடும் தூங்கி எழுந்துச்சு மாட்டை பார்த்தா லட்சியம் மாதிரி இருக்கும்.
மனசில் கஷ்டம்லாம் போயிடும்.
மனசுல இருக்கிற எவ்வளோ கஷ்டமாக தான் மாட்டை பார்த்தா ஒரு சந்தோஷமா இருக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.